புரட்சி கலைஞர் என்றும் கருப்பு எம்ஜிஆர் என்றும் கேப்டன் என்றும் போற்றப்படும் நடிகர் Vijayakanth-ன் திருமண வாழ்க்கை என்பது மிகவும் சுவாரஸ்யமானது. கேப்டன் தனது சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்து தன் கடமையை முடிப்பதற்குள் இவருக்கு 37 வயது கடந்துவிட்டது. அதன் பிறகும் திருமணம் வேண்டாம் என மறுத்து வந்த இவர் தனது அக்கா ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார். கேப்டனை எத்தனையோ நடிகைகள் தீவிரமாக காதலித்த போதும் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தன் பெற்றோர்கள் பார்த்த பெண்ணான வேலூரைச் சேர்ந்த பிரேமலதாவை பெண் பார்க்க சென்றார். பிரேமலதாவோ கேப்டனின் தீவிர ரசிகையாக இருந்துள்ளார். Vijayakanth வீட்டிலிருந்து பெண் பார்க்க வருவதாக அவரது பெற்றோர்கள் சொன்னதும் பிரேமலதாவுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. இதில் சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்க, பெரிய நடிகர் நம் வீட்டிற்கு பெண் பார்க்க வருகிறார் என்று தெரிந்ததும் பயமும் பதற்றமும் பிரேமலதாவை தொற்றிக்கொண்டது. ஆனால் எளிமைக்கு பெயர் போன நடிகரான நம் கேப்டன் காலில் செருப்பு கூட அணியாமல் காவி வேட்டியுடன் கழுத்தில் ருத்ராஜ மாலை அணிந்து மிகவும் எளிமையாக வந்ததை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி போன பிரேமலதாவுக்கு நம் கேப்டனை மிகவும் பிடித்து போயிருக்கிறது. கேப்டனின் எளிமை பிரேமலதாவிற்கு மட்டுமல்ல, அவரது தந்தைக்குமே மிகவும் பிடித்து போனது. கேப்டன் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் சபரிமலைக்கு மாலை போடும் பழக்கம் கொண்டவர். 48 நாட்கள் விரதம் இருந்து ருத்ராட்ச மாலையும் காவி வேஷ்டியும் அணிந்து சபரிமலைக்கு செல்லும் சமயத்தில்தான் நம் கேப்டன் பிரேமலதாவை பெண் பார்க்க சென்றுள்ளார். premalatha கேப்டனுக்கு காப்பி கொடுக்க அதை குடித்த கேப்டன் காப்பி சூப்பர் என்று சொல்ல அந்த வீடே சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. பிரேமலதாவின் வீட்டார் திருமண பத்திரிகையை அவர்களது உறவினர்களிடம் கொடுக்கச் சென்றபோது அந்த உறவுக்காரர்களோ போயும் போயும் ஒரு சினிமாக்காரனுக்கா உன் பொண்ணை கட்டி கொடுக்க போற என்று ஏளனமாக பேசிய போதும் அதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காத பிரேமலதாவின் பெற்றோர்கள் Vijayakanth premalatha திருமண ஏற்பாடுகளை மும்முரமாக செய்து வந்தனர். Vijayakanth premalatha திருமணம் 1990ஆம் ஆண்டு கலைஞர் மு. கருணாநிதியின் முன்னிலையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருமணத்திற்கு பின் பிரேமலதாவின் பிறந்த நாளுக்கு வி என்கிற எழுத்துடன் கூடிய டாலர் ஒன்றை கேப்டன் அவருக்கு பரிசாக கொடுத்துள்ளார். அவர் கொடுத்த அந்த பரிசை premalatha இன்றும் பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறார். தமிழீழ விடுதலைக்காக போராடிய மேதகு பிரபாகரன் மேல் உள்ள பற்றால் தனது மூத்த மகனுக்கு vijaya prabhakaran என்றும், பாண்டிய நாடான தான் பிறந்த மதுரை மண்ணின் மேலும் தமிழ் கடவுளான முருகனின் மேலும் உள்ள பற்றால் தனது இளைய மகனுக்கு shanmuga pandian என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்தார். தனது மகனுக்கு கோவை பெரியநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரின் மகளை திருமணம் செய்து வைக்க நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்துள்ளது.
தனது வீட்டு பூஜை அறையில் முருகன் பிள்ளையார், மெக்கா மதினா, இயேசு மாதா போன்ற படங்களை வைத்து வழிபாடு செய்வதிலிருந்து எம்மதமும் சம்மதம் என்பதை வெறும் வாய்ப்பேச்சாக மட்டும் இல்லாமல் தன் நிஜ வாழ்விலும் கடைபிடித்து வருகிறார். மனது குழப்பமாக இருந்தால் கண்ணூரில் இருக்கும் தர்கா ஒன்றுக்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கம் கொண்டவர்தான் இந்த Vijayakanth. 2002ஆம் ஆண்டு காவிரி பிரச்சினை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில் நடத்தி அரசின் கவனத்தை ஈர்த்தார். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பதை மனதில் கொண்டு தன் வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் வந்து செல்பவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு உணவு வழங்கும் புண்ணிய ஆத்மாதான் இந்த கேப்டன் எனும் கருப்பு எம்ஜிஆர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.